ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் விசேஷமாய் யூடியூப் நேயர்கள் மற்றும் ஜெப பங்காளர் திட்டத்தில் இருக்கிற டெய்லி நேயர்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த புதிய மாதத்திலே தேவன் உங்களை என்னையும் கர்த்தர் சந்திக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, கடந்த 3 மாதங்கள் முழுவதும் அற்புதமாய் ஆச்சரியமாய் கர்த்தர் நம்மை நடத்தி வந்தார். ஆமென், ஹல்லேலூயா. அநேக குறைகளுக்கு மத்தியிலே நிறைவானவர் நம்மோடு கூட இருந்து நடத்தினார். இந்த 4வது மாதத்திலையும் என் அன்பு தேவப்பிள்ளை அநேக தேவைகளுக்கு மத்தியில் இருக்கிறோம் அல்லவா? மாதத்தில் என் அன்பு தேவப்பிள்ளையே நிறைய ஊழியத்துடைய காரியங்கள், குடும்பத்தினுடைய காரியங்கள், கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதலுடைய ஆராதனைகள், நிறைய தேவைகள் இருக்கிறது. பல தேவைகளுக்கு மத்தியில் இருக்கிறோம். ஆமென். கடந்த நாளிலே கூட நாம் அநேக ஏக்கங்களோடு கூட தேவைகளுக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த மாதத்திலே நமக்கு வாக்கு கொடுக்கிறார். என்ன வார்த்தை? 1 நாளாகமின் புஸ்தகம் 17வது அதிகாரம் 10வது வசனம். உன் சத்துருக்களை எல்லாம் கீழ்ப்படுத்தினேன், இப்பொழுதும் கர்த்தர் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவார் என்பதை உனக்கு அறிவிக்கிறேன். தாவீதை பார்த்து நாத்தான் என்கிற தீர்க்கதரிசி சொல்லுகிறார், உன் சத்துருக்களை எல்லாரையும் நான் கீழ்ப்படுத்தி விட்டேன். இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நம்முடைய சத்துருக்களை எல்லாம் கர்த்தர் கீழ்ப்படுத்தினார். ஆமென், ஹல்லேலூயா. பாஸ்டர் ஏன் கீழ்ப்படுத்தினார்? ஐயோ, அவங்கள சாகடிச்சிருக்கலாமே, அவங்கள சங்கரித்து போட்டிருக்கலாமே, அவங்க இந்த பூமியில இல்லாம போயிருக்கலாமே. சார், அப்படி பண்ணிட்டு இருந்தார்னா உன்னை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறது, உனக்கு ஆண்டவர் வீட்டை கொடுக்க போகிறது, உன்னை உன் வாழ்க்கை கட்டி எழுப்ப போகிறது, உன் சத்துரு எப்போ பார்க்க முடியும்? செத்தவன் எப்போ பார்க்க முடியும்? அல்லேலூயா, பார்க்க முடியாதுல்ல. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, அவனை கீழ்ப்படுத்துகிறார். என்ன பண்றாரு? உனக்கு கீழாக உன் பாதபடி ஆக்குகிறார். இப்போ உனக்கு ஒரு வீட்டை கட்டுவேன் என்று சொல்லுகிறார். உனக்கு ஒரு திருமணமாகாமல் இருக்கிற உன் வாழ்க்கையில திருமணத்தை உண்டாக்குவேன் என்று சொல்கிறார். குழந்தை பாக்கியத்துக்கு காத்து கொண்டிருக்கிற உன் வாழ்க்கையில குழந்தை பாக்கியத்தை கொடு. சுகத்துக்காக காத்து கொண்டிருக்கிற உன் வாழ்க்கையில சுகத்தை கொடுக்க போகிறார். என் அன்பு தேவப்பிள்ளை, வேலைக்காக காத்து கொண்டிருக்கிற உன் வாழ்க்கையில வேலையை கொடுக்க போகிறார். அல்லேலூயா. அவனுக்குள்ளாக, தாவீதுக்குள்ளாக ஒரு ஏக்கம் இருந்துச்சுங்க. அதனால தான் கர்த்தர் சொன்னார் இந்த வார்த்தையை நாத்தான் மூலியமா. என்ன ஏக்கம் தெரியுமா? கர்த்தருடைய பெட்டி திரைக்கின் கீழே இருக்கிறது, நானோ கேதுரு மரத்தினால் உண்டாக்கப்பட்ட வீட்டிலே வாசமாயிருக்கிறேன். அதாவது தேவனுடைய ஆலயத்தை குறித்ததன் அக்கறை, தேவனுடைய ஊழியத்தை குறித்ததன் அக்கறை. கர்த்தருடைய பெட்டி அன்றைக்கு ஆசாரிப்பு கூடாரத்துக்குள்ளாக இருக்க வேண்டிய பெட்டி வெளியில இருக்கிறதை குறித்ததான கவலை கண்ணீர் அவனுக்குள்ளாக இருந்தபடினால்தான் கர்த்தர் சொன்னார், அல்லேலூயா, இப்போது உன் சத்துருவை உனக்கு கீழ்ப்படுத்தினேன், உனக்கு ஒரு வீட்டை கட்டுவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி என் அன்பு தேவ பிள்ளை நாத்தான் மூலியமா பேசுகிறார். இன்றைக்கும் என் அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவருடைய ஊழியத்தின் மேலே, ஆலயத்தின் மேலே, ஊழியர்களுடைய குடும்பத்தின் மேலே உனக்கு ஒரு அக்கறை இருக்குமானால் நிச்சயம் கர்த்தர் உனக்கும் ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவர், உனக்கும் அதிசயத்தை செய்ய வல்லவர். ஆமென், ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, நீ கர்த்தருக்காக ஒரு கல்லை எடுத்து வைப்பா, ஒரு செங்கலை எடுத்து வைப்பானால் கர்த்தருடைய வீட்டை கட்டுவதற்காக இல்லை, நீ அதை சபையை குறித்ததான பாரத்தை உனக்குள்ளாக என் அன்பு தேவ பிள்ளை கொடுக்கும்படியாக கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். சபை குறித்ததான அக்கறை உனக்குள்ளாக இருந்துச்சுன்னா உன் குடும்பத்தினுடைய தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். அல்லேலூயா. நீ தேவனுக்காக சின்னதை தான் செய்வ, ஆனா கர்த்தர் உனக்கு பெருசா செய்வார். அவன் நினைச்சான், ஐயோ நான் கேதுரு மரத்தில் செய்யப்பட்ட ஸ்தலத்துக்குள்ளா வாசமடையம், என் கர்த்தருடைய பெட்டியோ திரைக்கு கீழே ஜனங்களுக்கு மத்தியில் இருக்குதே அப்படின்னு தான் நினைச்சான், சொன்னான். ஆனா அதுக்கே கர்த்தர் சத்துருக்களை கீழ்ப்படுத்தினாராம், வீட்டை கட்டுவேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறாராம். அல்லேலூயா. இப்ப நமக்கு கூட கர்த்தர் வாக்கு கொடுக்கணும்னா, கர்த்தர் செய்யணும்னா, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தின் நீதியும் தேடுங்கள் என்று சொன்ன வேத வசனத்தின்படியா ஆலயத்தின் மேல், நீங்கள் போகிற சபையின் மேல், ஊழியத்தின் மேல், உங்களுக்காக பரிந்து பேசுகிற ஊழியர்கள் மேல் என் அன்பு தேவப்பிள்ளை அந்த அக்கறை வந்துருச்சுன்னா நிச்சயம் உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஆமென். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, நன்றி துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்கள் சத்துருக்களை கீழ்ப்படுத்தினதுக்காக ஸ்தோத்திரம். எங்களுக்கு வீட்டை கட்டி கொடுப்பேன் என்று சொன்னீர் ஆண்டவரே, உண்டாக்குவேன் என்று சொன்னீர். அப்படியே கர்த்தர் சகல காரியத்தையும் கர்த்தர் எங்களுக்கு வீடு வாசல்கள் எல்லாவற்றையும் உண்டாக்கி ஆண்டவரே எங்களுடைய தேவைகளெல்லாம் கர்த்தர் சந்தித்து எங்களுடைய மன விருப்பத்தெல்லாம் நிறைவேற்றி தர வேண்டுமா ஜெபிக்கிறேன். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எதற்காக ஏங்கிக் கொண்டிருந்தார்களோ அந்த ஏக்கத்தெல்லாம் தீர்த்து அற்புதத்தை அதிசயத்தை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் இயேசு என்ற ரத்தம் செய்யும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த நாளிலே கூட ஆண்டவரை பிறந்தநாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வதி இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.